அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அரஃபா நாளில் நாம் கேட்கக்கூடிய துஆவிற்கு அல்லாஹ் எவ்வளவு சிறப்புகளை கொடுக்குறான் அப்படிங்கிறத பற்றிய ஒரு ஹதீஸையும் ஒரு வரலாற்று சம்பவத்தையும் தான் பார்க்க போகிறோம். இந்த நாளில் நம்ம கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா அப்படியே கபூலாக்குறான். இதுவரை யாரும் அறிந்திடாத ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை மட்டும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா எல்லோராலுமே உணர முடியும் இந்த அரஃபாவினுடைய துஆவிற்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படின்னு. இப்போ அந்த சம்பவத்தை பார்க்கலாம். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலத்தில் அவங்களுக்கு வயது அறுபத்தி மூன்று வயசாயிருச்சு. அவங்க வயதானவங்களாக ஆயிட்டாங்க. அவங்களுடைய தலை முடிகளும் நரைத்து விட்டது. அப்போது அல்லாஹ்விடத்தில் ஒரு துஆவை கேட்குறாங்க. அல்லாஹ்வே, என்னுடைய முடியெல்லாம் நரைச்சிருச்சு, நான் ரொம்ப வயசாயிட்டேன், எனக்கு மௌத்து கொடுத்துருயா அல்லாஹ். அது எப்படி அப்படின்னா ஷஹீதுடைய மௌத்தை எனக்கு கொடுத்துரு. இன்னும் நபி அவர்களுடைய அடக்கஸ்தலத்துக்கு அருகாமையிலேயே நான் இருக்கணும், அவங்க பக்கத்திலேயே என்ன அடக்கப்படணும் அப்படின்னு துஆ கேட்குறாங்க. அடுத்த நாள் ஃபஜருடைய தொழுகையினுடைய நேரத்தில் அவங்க தான் ஃபஜர் தொழ வைக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. தக்பீர் கட்டிட்டாங்க. தொழுதுட்ருக்கும்போது எதிராளி ஒருத்தன் பாய்ந்து வந்து அவங்கள கத்தியால் தாக்கிடுறான். இன்னும் அங்கே தொழுதுட்ருக்கக்கூடிய பதிமூன்று நபர்களை அவன் தாக்கிடுறான். எல்லோருமே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அவனும் தன்னைத்தானே குத்திட்டு அந்த இடத்துலையே மரணம் அடைஞ்சிடுறான். ஏன்னா அந்த கத்தியை நாற்பது நாட்கள் விஷத்தால் ஊற வைக்கப்பட்டதான். அதனால் அங்கே இருந்த எல்லோருமே மரணம் அடைஞ்சிடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நினைவு வருது. அப்போ எழுந்து கேட்குறாங்க, நான் இந்த தொழுகையை தொழுது முடிச்சிட்டேனா அப்படின்னு. அங்கே இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க, இல்லை இன்னும் முடிக்கலை நீங்கள் அப்படின்னு. உடனே எழுந்து நின்று தக்பீர் கட்டி தொழுகிறாங்க. அப்போது அவங்களுடைய வயிற்றுலேருந்து ரத்தம் ஓடிட்டுருக்கான். தொழுது முடிச்சுட்டு அந்த இடத்துலையே அவங்க மயங்குறாங்க. அப்போது அவங்களுக்கு ஈச்சம்பழம் கொண்டு வரப்பட்டு அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதை அவங்க சாப்பிட்ட உடனே குத்தப்பட்ட அந்த வயிறு வழியாக அந்த ஈச்சம்பழம் வெளியே வருதாம். அங்கே இருக்கக்கூடியவங்க சொன்னாங்களாம், இது சரியாகக்கூடிய ஒரு ஆபத்தாக தெரியலை உமரே, இது உங்களுக்கு கடைசி நாளாக தெரியுது அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னோட மகனை அழைச்சி, மகனே, என்னுடைய கடன்கள்லாம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள், அதை நீங்கள் கட்டிடுங்க, பார்த்துக்கோங்க அந்த கடனை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொன்னாங்களாம், என்னுடைய அடக்கஸ்தலத்தை நபி அவங்களுக்கு பக்கத்திலே நீங்கள் அடக்கணும், அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கக்கிட்ட போய் நீங்கள் அனுமதி கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகனும் போய் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கக்கிட்ட அனுமதி கேட்குறாங்க. அவங்க சொன்னாங்கன்னா, அந்த இடத்த நான் எனக்காக வச்சுருந்தேன், ஆனால் கலீஃபா கேட்குறனால நான் அதை விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மௌத்தாயிடுறாங்க. அதே போல் அந்த இடத்துல வந்து அவங்கள அடக்கம் செய்யப்படுது. அதாவது நபி அவர்களுக்கு அருகாமையிலேயே பக்கத்திலேயே அவங்கள அடக்கம் பண்ணிடுறாங்க. இந்த ஒரு சம்பவத்திலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு துவாவை கேட்டாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு அப்படியே கபூல் செஞ்சான். அவங்க எந்த நாளில் இந்த துவாவை கேட்டாங்க அப்படின்னா அரஃபாவினுடைய நாளில் தான் கேட்குறாங்க. அரஃபா நாளில் நம்ம கேட்கக்கூடிய துவாவிற்கு அவ்வளவு சக்தி இருக்குது. ஆனால் இது நம்மள பலருக்கும் தெரியாது. இந்த ஒரு சம்பவத்திலிருந்து நம்ம எல்லோருமே இதை தெரிஞ்சுக்கணும். இன்னும் இந்த நாளில் கேட்கக்கூடிய துவா தான் துவாக்கள்லேயே சிறந்தது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே இந்த நாளில் நம்ம துவாக்களை அதிகப்படுத்தணும். இன்ஷா அல்லாஹ் நமக்கு நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவினுடைய நாளாக இருக்குது. அன்றைக்கு நாம் ஒரு நோன்பாளியாக இருக்கணும். அல்லாஹ்விடத்தில் அதிக அளவில் துவாக்கள் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இன்னும் அன்றைக்கு நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துவாவுமே அல்லாஹ் நமக்கு கபூல் செய்து தருவான். இன்னும் இந்த நாளில் நம்ம அதிக அளவில் அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நம்முடைய ஒவ்வொரு அமலிற்கும் அல்லாஹ் பல மடங்கு நன்மைகளை நமக்கு எழுதுறான். இன்னும் பல மடங்கு சிறப்புகளை கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை நம்ம விட்டுறக்கூடாது. இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கணும். எனவே கஷ்டத்தில், கவலையில், கடனில், இன்னும் துயரத்தில், சோதனையில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எல்லோருமே இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த நாளை நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் உங்களுடைய சோதனையை லேசாக்கிடுவான். உங்களுக்கு மன நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்துருவான். இன்னும் யாருக்கெல்லாம் ஆசைகள் இருக்கோ, கனவுகள் இருக்கோ, லட்சியங்கள் இருக்கோ, எதை நீங்கள் அடையணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த நாளில் கேட்கக்கூடிய துவா அனைத்துமே உங்களுக்கு அப்படியே கபூலாகும். நினைக்க முடியாததை நடத்தி தரக்கூடிய ஒரு நாள். எனவே யாருக்கெல்லாம் இது நடக்காது, இது எனக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த நாளில் உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. நீங்கள் துவா மட்டுமே கேட்டால் கூட போதுமானது. ஏன்னா துவாவும் ஒரு அமல் தான், அதுவும் ஒரு வணக்கம் தான். அதற்கும் அல்லாஹ் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குறான். நீங்கள் எந்த அமல் செய்ய முடியலனாலும் சரி, அமல் செய்யக்கூடிய சூழ்நிலையில் இல்லைனாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் துவாவை மட்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ்விடத்தில் அதிக அளவில் நீங்கள் பேசுங்க. இந்த நாளில் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா மாற்றி தருவான். நினைத்து பார்க்க முடியாததை நடத்தி தருவான் அந்த ரப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் என்ன தேவை இருக்கோ, என்ன ஆசை இருக்கோ இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி அதிக அளவில் நீங்கள் கேளுங்க, அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அரஃபா தினத்தில் நாம் அதிக அளவில் அமல் செய்து அல்லாஹ்விடம் நெருக்கமான ஒரு அடியாராக இருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.